இதே தீபாவளிக்கு இன்னொரு பெரிய சம்பவங்க. என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, மீன் 2 கிலோ எடுத்தேன். எவ்வளோங்க ரேட் அப்படின்னு சொல்லி கேட்டேன். 312 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் அந்த மிஷின்லேயே வெயிட் வரும் பாருங்க. அந்த வெயிட் வரும்போது அப்படியே அந்த அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லி வந்துடும். அந்த மிஷின் தான். சரி, 312 ரூபாய்க்கு நான் 400 ரூபாய் கொடுத்தேங்க. 80 ரூபா கொடுத்துட்டு அந்த 8 ரூபாய் தேடி தேடி எடுக்கிறாங்க. ஏன் அந்த 2 ரூபாய் சேர்த்து 10 ரூபா கொடுத்தாதான் என்ன, 90 ரூபாய் கொடுத்தாதான் என்ன? அது தேடி எடுத்துட்டு 6 ரூபாய் தான் இருக்கான், 2 ரூபாய் சில்லறை இல்ல தம்பி, பேசிக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேங்க, அந்த 2 ரூபாய் நீங்க கணக்கா பார்க்கும்போது நான் பார்க்க கூடாதா? ஏன் 310 ரூபாய் எடுத்துக்கிறது, 90 ரூபாய் கொடுக்குறது? அந்த 2 ரூபாய்க்காக தேடி பிடிச்சி அந்த 6 ரூபாய் மட்டும் எடுத்து கொடுத்து 2 ரூபாய் இல்லைன்னு சொன்னா எப்படி அப்படின்னு சொல்லி நான் கேட்டு என்னோட 2 ரூபாய் நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. வெளியே தர்மம் கேட்டாங்க, அந்த மிச்ச சில்லறையெல்லாம் அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. 2 ரூபாய் நமக்கு இங்க மேட்டர் கிடையாது, அவங்க நடந்துக்கிற விதம் தான் மேட்ரு. 312 ரூபாய்க்கு கரெக்டா எடுத்துட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சில்லறையை தொலைறாங்க. ஐயோ சாமி, இப்படி சில பேர் இருக்காங்க. அவங்க காசு அவங்களுக்கு வசதினா நம்ம காசு நமக்கு வசதி தானே. அந்த காசை நான் கேட்டிருக்க மாட்டாங்க, அவங்க நடந்துகிட்ட விதம் சரியில்லை. சோ அதனால கேட்டு வாங்கிட்டு வந்து வெளியே தர்மம் கேட்டாங்க, அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். ஓகே, ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். 500 வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ் போட்டிருக்காங்க. Free delivery, varieties of brownie வந்துரும், சாக்லேட் ஃப்ரீயா வந்துரும், ப்ரௌனி பால் ஃப்ரீயா வந்துரும்.